ஒரு சின்ன கிராமத்துல மந்திரம் தந்திரம் தெரிஞ்ச பாட்டி மாதிரி ஒருத்தவங்க ஒரு மரத்தடியிலே உட்காந்துருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தவர் வேலை கிளம்பிக்கிட்டு இருந்தாரு. அட தம்பி, கொஞ்சம் பொறு. இன்னைக்கு நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டுக்கு போப்பா முத. ஏமா, காலையில இப்பதான் முத முதல்ல பொழப்புக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க என்னமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் தள்ளுங்க, நான் போறேன். பொழப்புக்கு போறப்ப போக வேணாம்னு தடுக்காதீங்க. நானே அஞ்சோ பத்தோ சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். அட, உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்றேன். அந்த பக்கத்து போகாதன்னா போகாத. உன் முறுக்குகள்லாம் காணாம போயிரும் பார்த்துக்க. ஒழுங்கா நீ இன்னைக்கு வேலைக்கு போகாம வீட்டுக்கு போகிறதுக்கான வழியை பாரு. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இப்போ இந்த கூடையோட கொண்டு போற முறுக்கு நாளைக்கு செதறி பார்க்க வேண்டியதா இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்றேன். நீ ஒழுங்கா போயிட்டு வா. இதோ பாருங்கம்மா, முறுக்கு வேணும்னா என்கிட்ட கேட்டு வாங்குங்க. அதை விட்டுட்டு செதறி போயிடும் அது போயிரும் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க வாயில விழுந்தாலே செதறி போயிடாதா? பேசாம போங்க. நீங்க பெரிய கடவுள்லாம் கிடையாது, சொன்னனுமே எல்லாம் உடஞ்சு போறதுக்கு. நான் பசாட்டி என் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், சும்மா வந்து நய நயன்னு இருக்காதீங்க. நான் போயிட்டு வரேன். சரிப்பா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். உன்னோட தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அது நடந்தே ஆகும்னா நான் என்ன பண்ண முடியும்? அவனும் தன்னோட சைக்கிள்ல முறுக்கு வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்ப எதிர்பாராத விதமா ஒரு ஆட்டோ வந்து அவன் மேல மோதிருச்சு. அவன் கொண்டு வந்த முறுக்குகள் எல்லாமே அந்த பாட்டி சொன்ன மாதிரியே சிதறி போயிருச்சு. அடா தம்பி, எந்திரிப்பா. அடா தம்பி, என்னப்பா பார்த்து வர்றது இல்லையா? முன்னாடி ஆட்டோ வந்துகிட்டு இருக்குது, நீயும் சைடில் வர நானும் சைடில் வந்துவிட்டேன். என்னப்பா நீ? சரி மன்னிச்சுக்க. என்ன இந்த முறுக்குக்கெல்லாம் வேணா நானே காசு கொடுத்துட்றேன்ப்பா. இல்லைங்கய்யா பரவாயில்ல. நீங்க என்ன தெரிஞ்சேவா வந்து மோதுனீங்க? தெரியாம தானே மோதுனீங்க. பரவாயில்ல, இந்த முறுக்குக்கு நீங்க காசுலாம் கொடுக்க வேணாம், நீங்களே ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிப்பா. நான் கூட காசு கேட்டுருவேன்னு பயந்தே போயிட்டேன் பார்த்துக்க. இருந்தாலும் நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கறது தானே நியாயம், அதனால தான் கொடுக்கவான்னு கேட்டேன். சரி மன்னிச்சிரு, என்ன கொஞ்சம் பார்த்து சைக்கிள் எடுத்துட்டு வேலைக்கு போ. ச்சே, என் முறுக்கெல்லாம் இப்படி உடஞ்சு போச்சே. அட, அப்பதான் அவனுக்கு அந்த பாட்டி சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அட, அந்த பாட்டிட்ட இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு வந்தோம். அந்த பாட்டி கரெக்டா சொன்னாங்க, முறுக்கெல்லாம் போகாதா உடஞ்சு போயிருன்னு. எப்படி அவங்க இவ்வளோ சரியா சொன்னாங்க? அந்த பாட்டி உண்மையிலே லேஸ்பட்டவங்க இல்ல, கடவுளுக்கும் மேல போல. நம்ம போய் அந்த பாட்டிட்ட நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன தொழில் தொடங்குனா நல்லா இருக்கும்னு கேட்டு அதுபடியே நடந்துக்குவோம். அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இவ்வளோ கரெக்டா சொன்ன பாட்டி அதையும் கண்டிப்பா சொல்லுவாங்க. அட, என்ன அந்த பாட்டியை காணா? பாட்டி, பாட்டி, எங்க இருக்கிறீங்க? நீ என்னைய தான் தேடுறியாப்பா? அட பாட்டி, உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். எப்படி பாட்டி அவ்வளோ சரியா சொல்லியிருக்கிறீங்க? அந்த முறுக்கெல்லாம் இன்னைக்கு உடஞ்சிரும்னு எப்படி சொல்லி வச்ச மாதிரி சொன்னீங்க? எல்லாமே இன்னைக்கு உடஞ்சு போச்சு பாட்டி. என்னப்பா நீ இப்படி சொல்லிவிட்ட? விதியை யாரால ஏமாத்த முடியும்? அதான் நடந்திருக்கு. பாட்டி பாட்டி, உங்களை நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்னோட தொழில் என்ன தொடங்குனா நல்லா இருக்கும்னு தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க பாட்டி. நான் அது மாதிரி தொடங்கி நல்ல வாழ்க்கை வாழ்வேன்ல. எனக்கு எது சரியோ அதை சொல்லுங்க பாட்டி. உனக்கு சிறந்த தொழில் இட்லி வியாபாரம் தான்ப்பா. நீ இட்லி கடை போட்டேன்னா உன்னோட கடை நல்லா ஓடும். ஆனால் காணிக்கையா 10 இட்லி தினமும் என்கிட்ட வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன் கடையை தொடங்கு. அப்போ உன் கடையில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த உலகத்துல எது எங்க நடந்தாலும் சரியா கணிச்சு நான் சொல்றவ. அதனால உன்னோட தொழிலும் நல்லபடியா இருக்கும். அதனால நீ வந்து என்ன தெரியுமா பண்ற?
என்கிட்ட தினமும் 10 இட்லியை கொடுத்துட்டு உன் கடையை ஆரம்பி. ஒரு பொருள் கூட செதறாது, ஒரு பொருள் கூட கொட்டாது. உன் கடைக்கு எந்தவித சேதமும் ஆகாது.
அட என்ன மாணிக்கண்ணே முட்டி போட்டு அந்த பிச்சைக்கார பாட்டிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கிழவி பார்க்கவே பிச்சைக்கார பாட்டி மாதிரி இருக்குது. இதுகிட்ட போய் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நம்பிட்டு இருக்கீங்களா? பேசாட்டு எந்திரிச்சு நில்லுங்கண்ணே. இந்த கிராமத்துக்குள்ள பேய் வந்தா கூடமே பேயும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ற ஆள் நீங்க இந்த கிழவி சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்மா உனக்கு என்ன இந்த பாட்டியை பத்தி தெரியும்? காலையில வேலை கிளம்பும்போது இந்த பாட்டி தடுத்து நீ இன்னைக்கு வேலைக்கு போகாத, உன் முறுக்கெல்லாம் செதறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய சொன்னாங்கம்மா. நான் அதெல்லாம் கண்டுக்காம போனேன். ஒரு ஆட்டோ வந்து என் சைக்கிள்ல மோதி முறுக்கு பூரா உடஞ்சு போச்சு பாத்துக்க. இன்னைக்கு தொழில் வியாபாரமே நஷ்டத்துல போச்சு. இந்த பாட்டி எவ்வளவு சரியா சொன்னாங்க, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி மாணிக்கண்ணனே சொல்றாருன்னா உண்மையா தாண்டி இருக்கும். இவரெல்லாம் எதையுமே நம்புற ஆளே கிடையாது பாத்துக்க. சாமானியமா நம்ப மாட்டாரு. இவர் ஒரு விஷயத்தை நம்புறாருன்னா அது உண்மையா தான் இருக்கும். நம்மளும் இந்த பாட்டிட்டாம வாழ்க்கை எப்ப இருக்குன்னு கேட்போம். ஒருவேளை உண்மையை தான் சொன்னாங்களும் சொல்லுவாங்களே.
உங்களோட வாழ்க்கையை பத்தி நான் சொல்ல தயாரா இருக்கேன். எது சரி எது முன்கூட்டியே உங்களுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிடுவேன். அதுபடி நீங்க பத்திரமா இருந்துக்கணும், சரியா?
அதுல இருந்து அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த பாட்டியை ரொம்ப நம்ப ஆரம்பிச்சாங்க. மாணிக்கங்கவரு அந்த பாட்டி சொன்ன மாதிரியே இட்லி கடை ஒண்ணு ஆரம்பிச்சாரு.
அட மறந்துட்டேன் பாத்தியா, முதல்ல பாட்டிக்கு இட்லி கொடுத்துட்டு வந்துட்டு தான் நம்ம வியாபாரமே ஆரம்பிக்கணும்னு பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி கொடுத்தா தான் நம்ம கடைக்கு இன்னைக்கு எந்த சேதமும் நடக்காது. இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் கொட்டி ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நம்ம வியாபாரமே போயிடும். அதனால போய் பாட்டி கொடுத்துட்டு வருவோம். பாட்டிமா இதாங்க இட்லி பிடிங்க. எப்பா உங்கள்கிட்ட கொண்டு வந்து இட்லியை நீட்டை வந்தா எனக்கு மனசே திருப்தியா இருக்கு. சொல்லுங்க பாட்டிமா, இன்னைக்கு என் கடைக்கு எந்த ஒரு சேதமும் ஆகாது, எந்த பொருளும் கொட்டாம என் கடை ரொம்ப நல்லா போகும்ல, அது சொல்லுங்க. அப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கும். ஆமாப்பா, இன்னைக்கு உன் கடை எந்த பொருளும் கொட்டாம எதுவுமே சேதம் ஆகாம ரொம்ப நல்லா போகும். நீ தாராளமா இன்னைக்கு உன் கடையை நடத்தலாம். பத்திரமா போயிட்டு வா என்ன. அப்பா நல்ல வாக்குமா. அப்ப இன்னைக்கு என் கடைக்கு எந்த பயமும் இல்லாம நான் வேலை பார்க்கலாம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நீங்க நல்லா சாப்பிடுங்க.
அன்னைக்கு ராத்திரி அந்த பாட்டி வேகமா எல்லாத்தையும் வர சொன்னாங்க. பாட்டி என்னாச்சு, எல்லாத்தையும் வேகமா வர சொன்னீங்க, பயமா இருக்கு சொல்லுங்க.
இந்த கிராமத்துல பெரிய அசம்பாவிதமே நடக்க போகுது. அதை தடுத்து நிறுத்தத்தான் நான் வர சொன்னேன். முதல்ல உங்க வீட்டுல இருக்க நகையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க. இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு வாரமா திருட்டு வேலைகள் ஆரம்பமாக போகுது. என்கிட்ட கொடுங்க. என்கிட்ட இருந்தா நகை திருட்டு போகாம பத்திரமா இருக்கும். உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா எந்த ரூபத்துல அது திருடே கண்டிப்பா எடுத்துட்டு போயிருவான். இல்லைன்னா உங்க நகை எப்படியும் காணாம போயிரும். இந்த கிராமத்தோட தலையெழுத்தது. அதனால முதல்ல கொண்டு வந்து என் கையில கொடுங்க. நான் பத்திரமா வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு உங்ககிட்ட நகையெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்.
அப்படி சொன்னதுமே எல்லாரும் பயத்துல போய் தன்னோட நகைகளை எடுத்துட்டு வந்து பாட்டி கிட்ட கொடுத்தாங்க.
ரொம்ப நல்லது. ஆனா உங்க ரெண்டு பேர் நகை மட்டும் தான் வந்திருக்குது. இவங்க ரெண்டு பேர் நகை எங்க? ஏன் இன்னும் நீங்க ரெண்டு பேர் நகையை கொண்டு வந்து கையில கொடுக்கல? சீக்கிரமா நகையை கொடுங்க. இல்லைன்னா உங்க நகையெல்லாம் திருடேன் அள்ளிட்டு போயிருவான் பாத்துக்கோங்க.
ஐயோ பாட்டிமா, நகையை கொடுக்க கூடாதுன்னு இல்லை, நாளைக்கு நைட்டுக்குள்ள நகையை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துறோம். எங்க ஊர்ல இருக்க பாட்டிமா, எப்படியாச்சும் நாளைக்கு போய் நான் எடுத்துட்டு வந்து உங்க கையில கொடுத்துறேன். என்ன நாளைக்கு வரைக்கும் ஒன்றும் ஆகாம கொஞ்சம் பாத்துக்கோங்க பாட்டிமா.
சரி சரி, என்னோட மந்திரத்தால எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் தான் என்னால தாங்க முடியும் பாத்துக்க. எல்லாத்தையும் சீக்கிரம் கொண்டு வந்து சேருங்க.
காலையில எழுந்ததுமே மாணிக்கம் வழக்கம் போல தன்னோட இட்லிகளை சுட்டு எடுத்துட்டு பாட்டிக்கிட்ட போனான்.
பாட்டி இந்தாங்க இட்லி. இன்னைக்கும் என்னோட கடைக்கு எந்த வித சேதமும் எதுவுமே கொட்டாம என் கடை எப்பயும் போல ஸ்மூத்தா போகும்ல பாட்டி. முதல்ல இந்த இட்லியை வாங்கிட்டு எனக்கு அதை ஒரு குறிய சொல்லிருங்க. இன்னைக்கு உன் கடைக்கு எந்த வித சேதமும் ஆகாது. நீ எனக்கு காணிக்கை கொடுத்துட்டாலே அது தானா எல்லாம் சரியா போயிரும்பா. நீ பயப்படாம போயிட்டு வா. அப்பா இப்போதான் மனசு நிம்மதியா இருக்குது. இன்னைக்கு என் கடை ரொம்ப நல்லா போகும். எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த பொருளும் கொட்டாம நிம்மதியா இருப்பேன். சரிங்க பாட்டிமா, நான் போயிட்டு வரேன். என்ன?
அன்னைக்கு ராத்திரி வழக்கம் போல தன்னோட கூட்டத்தை கூட்டுனாங்க.
என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் உங்க நகையை கொண்டு வந்து சீக்கிரம் கொடுங்க. இதுக்கு மேல என்னால எதையும் கட்டுப்படுத்த முடியாது. உங்க நகையை பத்திரப்படுத்தணும்னா கொடுங்க.
பாட்டிமா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். இந்த நகையை வச்சுட்டு அந்த நகையெல்லாம் கொடுக்குறீங்களா?
இது என்ன நகைமா, அது என்ன நகை? ஏன் இதை வச்சுட்டு அதை கேட்குற? என்னாச்சுன்னு சொல்லுமா மொத.
மன்னிச்சிருங்க பாட்டிமா, நீங்க உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்னு எனக்கு சுத்தமா தெரியல. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், போலியான நகையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு தங்க நகையெல்லாம் நாங்களே வச்சிருந்தோம். அந்த அக்காவோட நகை கூட. உங்களோட உண்மையான குணம் என்னன்னு தெரியாம உங்கள்கிட்ட தேவையில்லாம விளையாண்டுட்டோம். இந்தாங்கம்மா, இந்த தங்க நகையை வச்சுட்டு அந்த கௌரிங் நகையை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க.
அட என்னம்மா நீ என்னையவே சந்தேகப்பட்டிருக்க. சரி இந்தா புடி. நான் போய் உங்களுக்கெல்லாம் கெடுதல் நினைப்பேன்னா இந்தாங்க நகை.
ஏக்கா, நகையை தான் வாங்கிட்டேல, இந்த கிழவியை அடிச்சு துரத்தி விடு. ஆளு மூஞ்சி பாரு, இத்தனை நாள் உட்காந்துட்டு என்ன ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா அந்த கிழவி.
என்னம்மா இது, மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? நான் எவ்வளோ பெரிய ஆள்னு உனக்கு தெரியாதா? இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்க. அப்போ உங்க கிராமத்துல திரும்பவும் எல்லாம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். சரி சரி, ஆரம்பிக்கிறதுல ஆரம்பிக்கட்டும். முதல்ல உன்னைய வெளுத்து கட்டி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கட்டும். என்ன பாக்குற? உன் சூழ்ச்சமெல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தானே இதா சொல்றேன் பாரு. அன்னைக்கு காலையில வழக்கம் போல உங்ககிட்ட இட்லி எல்லாம் கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு வீட்டுக்கு போனேன். அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? அடடா, இன்னைக்கு மாவு பத்தாது போலயே, போய் வீட்டுல எடுத்துட்டு வந்துருவோம். ஐயோ, மாவு விழுந்துருச்சே. அட கடவுளே, எல்லா மாவும் கொட்டி போச்சு. எப்படி அந்த பாட்டி இன்னைக்கு எந்த இதுவுமே கொட்டாதுன்னு நிம்மதியா சொன்னாங்க. நான் அதை நம்பி நிம்மதியா இருந்தா இன்னைக்கு எல்லா மாவும் கொட்டி போச்சு. அட கடவுளே, எவ்வளவு ஆட்டி வச்சிருந்தோம், எல்லா மாவும் கொட்டி போச்சு. ச்சே, இதை இந்த பாட்டிட்ட கேட்காம விடவே மாட்டேன். இந்த பாட்டி தானே சொன்னாங்க இன்னைக்கு எந்த ஒரு இதுவுமே நடக்காது, உன் எந்த பொருளும் உனக்கு கொட்டாம நல்லா இருக்கணும். நான் கேட்டே ஆவேன் இன்னைக்கு. அட இது யாரு? இது நம்ம மேல ஆட்டோ எத்தனவனாச்சே, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? அவன் பேசுறத கேட்பான். ஏமா அவன் மேல ஆட்டோ ஏத்தி ஏமாத்த சொன்னா ஏமாத்தி புட்டேன். எப்படியோ அவன் உன்னை நம்பி எல்லா வேலையும் இனிமேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு உனக்கு வேலை வேலைக்கு வந்துருது. அப்புறம் என்னம்மா உனக்கு? பாரு சொல்றேன்னு நினச்சிக்காத. ரெண்டு பொம்பளைக்கு நகை கொடுத்துருக்காளுகள எடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு, அப்புறம் மாட்டிக்குவ நீயே. இல்லடா, இன்னும் ரெண்டு பொம்பளை ஏன் நகை கொடுக்காம இருக்கிறாளுக? அவளுக இன்னைக்கு ராத்திரி இல்லைன்னா நாளைக்குள்ள கொடுத்துருவாளுக. அந்த நகையை வாங்கிட்டு ஒரே தான் மொத்தமாக ஓடிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அதுக்காக தான் பார்த்தேன். அது வரைக்கும் எனக்கு வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பாடு வந்துடும். இந்த ரெண்டு பேர்த்தோட நகையை என்ன வாங்காமல் இருக்கிறேன், அது ஒன்று தான் பிரச்சனை. இல்லைன்னா நேத்தே கிளம்பியிருப்பேன். அவளுக்கு நகையை வாங்கிக்கிறேன். என்னம்மா நீ பேராசை பிடிச்சாலும் இந்த அளவுக்கு பேராசை பிடிக்கக்கூடாதுப்பா.
அடி பாவி திருட்டு கிழவி, எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கு பத்தியா? ச்சே, நான் கூட இதை நம்பி உண்மையில தான் அன்னைக்கே முறுக்கு இந்த பாட்டி சொன்னனால உடஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். இவன் தான் ஆட்டை ஏத்தி உடைச்சிருக்கான் வேணும்னு.
அந்த விஷயம் எல்லாத்தையுமே ஊர் மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்க, அந்த கிழவி நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப நேர்மையான கிழவிலாம் இல்ல, அது சரியான பித்தலாட்ட கிழவியா இருந்திருக்குது. நான் கூட முறுக்கு உடைஞ்சது தன்னால உடைஞ்சதுன்னு நினைச்சேன். அந்த கிழவியா பிளான் போட்டு ஒரு ஆட்டோக்காரனை ஏத்த வச்சு உடைச்சு வச்சிருக்குது. எல்லாமே நம்ம நம்ப வைக்கிறதுக்கு தான். அந்த கிழவி இப்ப கூட என்ன பிளான்ல இருக்கு தெரியுமா? உங்க ரெண்டு பேர் நகையோட இவங்க ரெண்டு பேர் நகை வந்துச்சுன்னா நாளை தூக்கிட்டு உடனே ஊரை விட்டு ஓடுறதா தான் பிளான்ல இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நேத்தே நகை கொடுத்துருந்தாங்கன்னா நேத்தே ஓடி இருக்குமா. இதுதான் நமக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டா இருக்குது.
ஐயோ, எங்க நகையில எப்படியோ காப்பாத்தி கொடுங்க, அந்த கிழவி தூக்கிட்டு ஓடிட்டு போது பயமா கிடக்குது. நான் இப்போவே போய் இந்த கிழவி அடிச்சு வாங்கிட்டு வரேன் என் நகையை. இல்லைன்னா அந்த கிழவி தூக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் பொறுமையா இருமா, நம்ம செய்ய வேண்டிய இடத்துல தான் செய்யணும். இந்த தப்பை செஞ்சு நம்ம நகையெல்லாம் கைவிட்டுறக்கூடாது. இப்போதைக்கு அந்த கிழவி நகையெல்லாம் எங்க வச்சிருக்குன்னு தெரியாது. நம்ம எப்படி நர்வஸா வாங்கணுங்கிறத நான் சொல்றேன். நான் சொல்றபடி மட்டும் செய்யுங்க, வேற எதுவுமே செய்யாதீங்க.
ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க, நான் போயிடுறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் ஏதோ தப்பு பண்றதுல தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு மேல எந்த தப்பு பண்ண மாட்டேன். என்னை நான் விட்டுருங்க, நான் ஊரை விட்டே போயிடுறேன். என்னை எங்கேயும் பிடிச்சி கொடுத்துறாதீங்க.
அது எப்படி உன்னை விட முடியும்? ஒரு 10 நாளாவது நில்ல ஜெயிலுக்குள்ள இருந்தா தான் அடங்குவ. போலீஸ் பின்னாடி நிக்கிறாரு, கிளம்பு ஜெயிலுக்கு.
அந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கிழவியை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.